வாசகர்களுக்கு வணக்கம். புத்தகங்கள் பரிந்துரைப்போம் அப்படின்ற இந்த பகுதியில் இன்றைக்கி நான் உங்களோட பகிர்ந்துக்க போகிற புத்தகம் 2023க்கான சாகித்திய அகாடமி விருது பெற்ற Neervazhi Padooum அப்படிங்கிற இந்த நாவல் தான். இந்த நாவலுடைய எழுத்தாளர் வந்து தேவி பாரதி அவர்கள். இந்த நாவல் வந்து சாகித்திய அகாடமி விருது பெற்றிருக்கு அப்படிங்கிற அந்த விஷயத்த கொஞ்சம் ஓரமாக வச்சிடலாம். அது இல்லாமல் இந்த நாவல் என்ன மாதிரியான உணர்வுகளை நமக்கு கடத்துது அப்படிங்கிறத மட்டும் நான் இந்த வீடியோவில் பேச போகிறேன். இந்த வீடியோ கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்கும். ஏன்னா இந்த நாவலை பற்றி சொல்லணும்னா கட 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 கடன்னு நம்மளாலாம் சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட நாவல் இது கிடையாது. அப்படி நான் வேகமாக இந்த வீடியோக்காண்டியும் வியூவர்ஸ்க்காண்டியும் நான் பண்ணேன்னா இந்த நாவலுக்கு நான் பண்ணுற ஒரு துரோகமாக நினைக்கிறேன். இந்த மெதுவாக பேசுகிறது அப்படிங்கிறது வந்து இந்த நாவலை படித்ததுக்கப்புறம் அந்த இயல்பு நமக்கு கிடச்சிரும். இந்த நாவலை பற்றி பேசுங்க அப்படின்னா எல்லாருமே வேகமாக பேசுகிற ஆளாக இருந்தால் கூட மெதுவாக தான் பேசுவாங்க. அதனால் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோவை பாருங்கள் அப்படிங்கிறத நான் ரெக்வஸ்ட்டாக சொல்லிக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த Neervazhi Padooum அப்படிங்கிற இந்த நாவல் வந்து ஈரோடை வந்து மையமாக கொண்டு தான் கதைக்களம். ஈரோடு அப்புறம் அந்த உடையாம்பாளையம் அப்படின்னு ஒரு சின்ன கிராமம், இதை சுற்றி தான் இந்த கதைகள் வந்து நடக்க ஆரம்பிக்குது. இந்த கதை வந்து எழுத்தாளர் தேவி பாரதி அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் தான் கதை நகர ஆரம்பிக்குது. அவர் தான் இந்த நாவல் வந்து கதை சொல்லியாக இயங்குறாரு. இந்த நாவல் எதை பற்றி பேசுது அப்படின்னா ஒரு மனிதனுடைய மரணத்தை பற்றி பேசுது. ஒரு மனிதனுடைய பிறப்புக்கும் இறப்புக்கும் நடுவில் அவன் என்ன மாதிரியான மனிதர்களை சம்பாரித்து வச்சுக்கணும், அவன் செத்ததுக்கப்புறம் யார் யாரெல்லாம் அவன் டெத்துக்கு வருவாங்க அப்படிங்கிற விஷயம் இருக்குல்ல, அதுதான் பெரிய விஷயம் அப்படிங்கிறத இந்த நாவல் படிக்கிறப்ப நமக்கு உணர்த்தப்படுது. அது மட்டும் இல்லாமல் ஒரு உறவு முறைக்கு உள்ளே இருக்கிற விஷயங்கள்லாம் என்னென்ன, அவங்களுக்குள்ளே இருக்கிற கசப்பு தன்மைகள், அவங்களுக்கு இருக்கிற அந்த போட்டி பொறாமைகள், அந்த சண்டை போட்டுக்கிறது, அப்புறம் சமாதானம் ஆயிக்கிறது, இந்த மாதிரியான அந்த உறவு முறைகளை பற்றின யதார்த்தத்தை தான் இந்த நாவல் மையம் கொண்டிருக்கு அப்படின்னு நான் ஃபீல் பண்ணுறேன். கதை வந்து சொல்லவே முடியாது. இந்த நாவலுடைய கதையை யாராலையுமே சொல்ல முடியாது. ஏன்னா அப்படிப்பட்ட ரைட்டிங் தான். ஆனால் பெஸ்ட்டு ரைட்டிங் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். கதை வந்து உடையாம்பாளையத்துக்கு பஸ் இறங்கி ரெண்டு பேர் நடந்து போகிறாங்க. அதில் ஒருத்தவங்க பேர் வந்து முத்து, ஒரு பெண்மணி. அவங்க பையன் அவர் தான் தேவி பாரதி, அவர் தான் கதை சொல்கிறாரு. கதையில் ரெண்டு பேரும் அந்த செம்மண் ரோட்டில் நடந்து போகிறாங்க. நடந்து போகும்போதே முத்துன்றவ வந்து செம்ம கோவமாக, எதுக்கு வந்திருக்கா அவ, ஒரு வாரம் கழித்து எதுக்கு வந்திருக்கா, எந்த தாலியை அறுக்கிறதுக்காக வந்திருக்கா, எங்கள் அண்ணன் கட்டின தாலியை அறுக்க வந்தாளா இல்லை அந்த செட்டி கட்டின தாலியை அறுக்க வந்தாளா அப்படின்னு ரொம்ப வேகமாக ஊருக்குள்ளே நடந்து போயிட்டுருக்கா. ஸோ வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி அப்படின்னு கதை ஆரம்பிக்குது. ஒரு வாரத்துக்கு முன்னாடினா காரு மாமா அப்படிங்கிற வந்து இறந்துட்டார். அவருடைய இறப்பு, அவர் அந்த உடையாம்பாளையத்துக்கு செஞ்ச விஷயங்கள், அந்த உறவு முறைகளுக்கு அவர் செஞ்ச விஷயங்கள், அந்த உறவு முறைகளை வந்து விட்டு கொடுக்காம அவர் தோளில் தூக்கி தாங்கின விஷயங்கள் தான் அந்த நாவலில் அடுத்தடுத்து வரும். காரு மாமா இறந்துட்டார். இறந்ததுக்கப்புறம் அந்த காரியங்கள்லாம் நடக்கும்ல, அந்த இறந்த வீட்டுக்கு ஆட்கள்லாம் வருவாங்கல்ல, பஸ்ஸு பிடிச்சி இல்லை ஏதோ அவங்களுக்கு தெரிஞ்ச வசதிகளை வச்சு கிளம்பி வருவாங்கல்ல. காரு மாமாக்கும் அந்த மாதிரி தான் நிறைய பேர் வராங்க, எக்கச்சக்க பேர் வருவாங்க. அந்த இறப்பு வீடு வந்து மக்களால் அப்படியே சூழுது. நிறைய பேர் நிறைய விஷயங்கள் பேசிக்கிறாங்க. இந்த சடங்கு யார் பண்ண போகிறா, இந்த காரியத்தை யார் பண்ண போகிறா, மெட்ராஸ்க்கு உள்ள சின்னம்மாக்கு தகவல் போயிடுச்சா, சீக்கிரம் லெட்டர் எழுதி அனுப்புங்க அப்படின்னு அங்கே உள்ள அந்த உரையாடல்கள்லாம் அப்படியே பக்கம் பக்கம் பக்கமாக நிறையா இருக்குது. அப்போது ஒரு விஷயம் சொல்லப்படுது, ராசம்மா வருவாளா, அதாவது காரு மாமாவுடைய ஒய்ஃபு, அவங்க வந்து செட்டி அப்படிங்கிற ஒரு ஆளோட ஓடி போயிட்டாங்க. சாதாரணமாக ஓடி போகாமல் காரு மாமாவுடைய ரெண்டு பிள்ளைங்க, அவங்க ரெண்டு பேருமே கூட்டிகிட்டு தான் செட்டி அப்படிங்கிறவனோட ஓடி போயிடுவாங்க. ஸோ ராசம்மா வருவாளா, காரு மாமாவுடைய பையனான சுந்தரம் வருவானா, பொண்ணான ஈசு வருவாளா, இவங்கெல்லாம் ஓடி போய் ஒரு 15-16 வருஷம் இருக்கும். ஸோ இவங்களை எதிர்பார்க்குற சொந்தக்காரங்களும் அந்த இடத்துல இருப்பாங்க. இப்படியே நிறைய உரையாடல்கள் நகர்ந்து போயிட்டே இருக்கும்போது அப்புறமா இந்த கதையை சொல்கிற அந்த கதை சொல்லியான அந்த முத்தோட பையனுக்கும் சாவித்ரி அப்படின்ற உறவு முறை பொண்ணுக்கும் ஒரு சின்ன காதல் இருக்குது. இதுதான் இந்த நாவலுடைய ஓப்பனிங். இதுக்கப்புறம் நாவல் எங்கே போகுது அப்படின்னா, காரு மாமாவோடைய ஃபேமிலினா எப்படிப்பட்டவங்க, யார் யார், எத்தனை பேர், பெரியம்மா யார், அப்புறமா காரு மாமாவுடைய தங்கச்சி முத்து, அதுக்கப்புறம் மெட்ராஸில் இருக்கிற ஒரு ஆள். ஸோ இப்படியே இவங்க குடும்பத்தை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு கடைசியாக தான் காரு மாமாவுடைய வாழ்க்கைக்குள்ளே வராரு. இந்த நாவலுடைய இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா, ஈரோடில் உள்ள அந்த குடிநாவிதர்கள் அப்படின்னு சொல்லுவாங்களாம். அவங்க எப்படின்னா, அந்த உடையாம்பாளையத்தில் உள்ள பண்ணையார்கள்லாம் இருப்பாங்கல்ல, ஒரு பண்ணையார் இல்லாமல் 2-3 பேர்லாம் வசதி வாய்ப்பில் இருப்பாங்க. ஸோ அந்த பண்ணையாரோட வீட்டில் ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னா மொதல் அழைப்பு நாவிதர்களுக்கு தான். யாராவது இறந்துட்டாங்க அப்படின்னாலும் நாவிதர்களை தான் கூப்பிடுவாங்களாம். ஸோ ஒரு நிகழ்வு ஆரம்பிக்கிறதுலேருந்து அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு, எல்லாம் கிளம்பி ஓடுங்கடா அப்படின்னு சொல்கிற வரைக்கும் நாவிதர்களுக்கு உரிமை இருந்திருக்கு. ஸோ அவங்க அந்த வேலையெல்லாம் செய்கிறனால அவங்களுக்கு ராகி, கோதுமை, இந்த மாதிரி கம்பு, அரிசி இதெல்லாம் கொடுத்து தான் வாழ்ந்திருக்காங்க. ஸோ காரு மாமாவும் ஒரு கட்டத்தில் நாவிதராக தான் இருந்திருப்பார். இந்த கதை வந்து ஒரு நான் லீனியர் கதை தான். ஆனால் அதோட நேர்கோடு செம்மையாக போகும், செம்ம லைனாக போகும். நமக்கு வந்து வாசிக்கும்போது என்னடா கதை இங்கேருந்து அங்கே போகுது, என்னடா அங்கேருந்து அங்கே போகுது அப்படின்னு நமக்கு தோணவே தோணாது. கதை ஒரு லைனில் ஒரு நேர்கோட்டில் அழகாக போகும். நமக்குமே வாசிக்க ரொம்பவே ஈஸியாகவும் இருந்துச்சு இந்த நாவல். இந்த நாவலில் வர கதையை பற்றி, இந்த நாவலில் இருக்கிற கதாபாத்திரங்களை பற்றிலாம் நம்ம பேசணுன்னா கிட்டத்தட்ட ஒரு நாள் ஆகிடும். அதனால் இந்த நாவலில் உள்ள சிறப்பான அம்சங்கள், ரொம்ப ஸ்வீட்டான விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறதெல்லாம் சொல்லிவிட்டு இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து இந்த நாவலை படித்தவங்களுக்கு கண்டிப்பாக கனெக்ட் ஆகும். ஆமாம்ல, செம்ம இடம் இல்லை இந்த மாதிரி இடங்கள்லாம் அப்படின்னு சொல்லி தோண ஆரம்பிக்கும். அண்ட் அந்த மாதிரியான நிகழ்வுகளுக்கு தான் இந்த புத்தகத்துக்கு விருது கிடச்சிருக்கு அப்படின்னு நான் உணர்றேன். நீங்கள் என்ன உணர்றீங்கன்னு கீழே கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இவர் இறந்ததுக்கப்புறம், காரு மாமா இறந்ததுக்கப்புறம் அவரோட ட்ரங்க் பட்டி ஓப்பன் பண்ணுவாங்க. அதில் புது சட்டை ஒன்று இருக்கும். அந்த சட்டை யார் வாங்கி கொடுத்தா அப்படிங்கிற ஒரு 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 உரையாடல் ஒன்று இருக்கும், ஒரு இன்வெஸ்டிகேஷன் ஒன்று இருக்கும். நீ வாங்கி கொடுத்தியா, நீ வாங்கி கொடுத்தியான்னு ஒவ்வொருத்தர்ட்டையும் கேட்பாங்க. அந்த சட்டை யார் வாங்கி கொடுத்துருப்பா அப்படின்னா, அந்த குடும்பத்தில் சண்டை போட்டு ரொம்ப நாள் பேசாமல் இருந்தாலும் காரு மாமாவோட மட்டும் பேசிகிட்டு இருந்திருப்பாங்க. ஸோ அவங்களும் அந்த டெத்து முடிஞ்சு அந்த வீட்டில் இருப்பாங்க. ஐயோ நம்ம மாட்டிக்க போகிறோமோ அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. அப்புறமா இந்த காரு மாமா வந்து தன்னோட மனைவியையும் ரெண்டு பிள்ளைங்களையும் வந்து பழனி அடிவாரத்தில் யாரோ பார்த்துருக்காங்க அப்படின்னு சொல்லி காரு மாமாவுக்கு தகவல் வரும். உடனே ஒரு பழனிக்கு கிளம்பி போய் அடிவாரத்தில் இருக்கிற இந்த மொட்டைலாம் அடிப்பாங்கல்ல, ஸோ அந்த இடங்களெல்லாம் தேட ஆரம்பிக்கிறாரு. தேடி பார்க்குறாரு, எங்கேயும் கிடைக்கல. சரி மறுபடியும் நின்று தேடுவோன்னு சொல்லிட்டு அந்த மொட்டை அடிக்கிற அந்த இடத்துலையா போய் நின்று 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 பார்க்குறாரு. அங்கே உள்ள ஜனங்களுக்கு சந்தேகம் வந்துடுது, யாரா அவன் பொம்பளை பிள்ளைங்க இருக்க இடத்துல வந்து இப்படி நின்று பார்த்துட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு 4-5 பேர் போய் கேட்குறாங்க. அப்படி கேட்க போகிறப்ப ஒரு யங்ஸ்டர், ஒரு வாலிபன் வந்து கழுத்தை பிடிச்சி செவுத்தோட தூக்கி நிப்பாட்டி அடி அடின்னு அடிச்சிட்றான். சுற்றி இருக்க ஆளுமே அடிச்சிட்றாங்க. அடி வாங்கினதுக்கப்புறம் தான் சொல்கிறாரு, இந்த மாதிரி நான் என் மனைவியை இழந்துட்டேன், 2 பிள்ளைங்க இங்கே தான் இருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன், அதனால தான் இங்கே வந்தேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. இந்த இடத்துல அந்த இளைஞன் வந்து சாரி தானே கேட்பான். நம்ம வந்து தெரியாமல் ஒரு தப்பு பண்ணுறோம்னா நம்ம சாரி கேட்போம். ரைட்டிங்கும் அப்படி தான் இருக்கும். சரிக்கா சாரி கேட்டுட்டு அந்த கும்பல் கலைஞ்சிரும் அப்படின்னு எதிர்பார்த்தா அந்த இளைஞன் வந்து சாரி கேட்பான். சாரி கேட்டுட்டு வீட்டுக்கு கூட்டிகிட்டு போவான். பழனியில் அவரோட வீட்டுக்கு கூட்டிகிட்டு போவான். வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு இங்கேயே தங்கி உங்கள் மனைவியையும் பிள்ளைங்களையும் தேடுங்க அப்படிமா. ஷாக்கிங்காக இருந்துச்சு எனக்கு படிக்கும்போது, என்னடா அது அப்படின்னு. சரி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டான். அங்கே ஒரு மனைவின்னு ஒருத்தி இருப்பா அவனுக்கு. அவளுக்கு எப்படி இருக்கும், என்னடா கண்டவன்லாம் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர அந்த மாதிரி தானே நம்ம பார்த்த விஷயங்கள் அப்படி தானே இருக்கும். ஆனால் இந்த தேவி பாரதி அந்த இடத்துல ஒரு மனிதனுடைய மிகப்பெரிய பண்புகளில் அது ஒன்று அப்படின்னு நமக்கு காமிச்சிருப்பார். அவங்க மனைவி வந்து சாப்பிடுங்கண்ணே அப்படின்னு சொல்லி சாப்பாடு போட்டுரும் அந்த பொண்ணு. சாப்பாடு போட்டுட்டு 2 நாள் தங்கிட்டு அதுக்கப்புறமா தேட ஆரம்பிப்பார், கிடைக்க மாட்டாங்க. ஸோ இந்த இடமும் வந்து சூப்பராக இருந்துச்சு படிக்க. அதுக்கப்புறமா காரு மாமா வந்து ஒரு பண்ணையாருக்கு சவரம் பண்ணிகிட்டு இருப்பார். அப்போ தான் இவ ஓடி போயிட்டா, ராசம்மா ஓடி போயிட்டான்ற தகவல் அவருக்கு வரும். அவர் வந்து எந்த பதட்டமும் இல்லாமல், எந்த தயக்கமும் இல்லாமல், எந்த வருத்தமும் அந்த இடத்துல காமிச்சிக்காமல் சவரம் பண்ணி முடிச்சுட்டு அவர் அந்த பொருளெல்லாம் எடுத்துட்டு கிளம்பி போவார். கிளம்பி போகும்போது ஒரு வழியில் ஒரு அம்மாவை பார்த்து, உண்மையா இந்த தகவல் உண்மையா அப்படின்னு கேட்பார். ஆமாம் உண்மை, ஓடி போயிட்டா அப்படிமா. வேகமாக வீட்டுக்குள்ளே போவார். இருக்கிறதெல்லாம் எடுத்து பத்திரமா எடுத்து வச்சுட்டு எப்படி எப்படிலாம் இருக்குன்னு பார்த்துட்டு, அப்போதைக்கு அவங்க பெரியம்மா, அதாவது மூத்த அக்கா வந்து, என்னடா அவன் பொண்டாட்டி ஓடி போயிட்டா ஒரு பதஷ்டமும் இல்லாமல் இருக்கான் அப்படின்னு எல்லாரும் ஆச்சரியமாக பார்ப்பாங்க. அவர் உட்காந்து தண்ணி குடிச்சிட்டு அவரோட 2 பிள்ளைங்களை கூப்பிடுவார், குரல் கேட்காது. அதுக்கப்புறம் தான் பதட்டம் ஆரம்பிக்கும் அப்படிங்கிற இந்த இடம்லாம் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு வாசிக்கும்போது. அதுக்கப்புறமா பஸ்ஸில் கோழியை வந்து ஈரத்துணி போட்டு மூடி வச்சு கொண்டு வர அந்த சில பக்கங்கள்லாம் சுவாரஸ்யமாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா இந்த கதை சொல்லியான நம்ம தேவி பாரதி அவருடைய ஈரோடில் மெயின் இடத்துல வாழ்வார். அவர் ஒரு சாயப்பட்டறையில் வேலைக்கு போவார். ஸோ அந்த சாயப்பட்டறையில் நடக்கிற விஷயங்கள்லாம் இந்த இடத்துல சொல்லியிருப்பாங்க. சூசைட் பண்ணிக்கிறதுக்கு ஒரு கெமிக்கலை யூஸ் பண்ணுறது. இன்னும் இந்த நாவல் என்ன விஷயத்தை கிடக்குது அப்படின்னா, நம்ம உறவுகள் வந்து சிதறி கிடக்குது, அங்கங்கே அங்கங்கே எல்லாரும் தனித்தனியாக வாழ்ந்துட்டுருக்கோம்.
ஆனால் ஒரு பிரச்சனை அப்படின்னு வந்துட்டால் இந்த நாவலில் எல்லா உறவும் ஒரு இடத்துல வந்து ஒன்று சேர்ந்துருவாங்க. காரு மாமாவுக்கு இந்த மாதிரி காக்கா வலிப்பு வந்துருச்சு அப்படிங்கிறப்ப அவனை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பின்னாடி நம்மக்கிட்ட சப்போர்ட் இருக்குது, என்ன பொருளாதாரம் இருக்குது அப்படின்னு யோசிக்காமல் ஒவ்வொரு உறவும் சண்டை போட்டுக்கும். இல்லை நான் பார்த்துக்கிறேன் அவனை, எங்கள் அண்ணனை நான் வளர்த்துறேன், எங்கள் அண்ணன் சாகிற வரைக்கும் நான் கூட இருக்கேன், இந்த மாதிரியான பாச வார்த்தைகள் இது எல்லாமே தான் இந்த நாவலை வந்து அடுத்தடுத்து அடுத்தடுத்து நம்ம வாசிக்க தூண்ட ஆரம்பிக்குது. சே, இப்படி ஒரு மனிதர்களா, இப்படிப்பட்ட மனிதர்களா, இப்படிலாம் வாழ்வாங்களா, இப்படி வாழ்ந்துட்டு இருக்காங்களா அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் நமக்கு சொல்ல வருது இந்த நாவல். ஏகப்பட்ட கதாபாத்திரங்கள் இந்த நாவலில் இருக்குது. ஆனால் ஒரு கதாபாத்திரம் கூட நம்மளை வந்து ச்சே என்னடா இது இந்த அம்மா இப்படி பேசுது, என்னடா இந்த அம்மா இப்படி பண்ணுது அப்படின்ற மாதிரி நமக்கு எங்கேயுமே இருக்காது. எல்லா கதாபாத்திரமும் ஒரு சாதாரண மனிதன் தான். அவன் என்ன இயல்பாக இருப்பான், அவன் எந்த இடத்துல அவன் பண்ண தப்புக்கு அவன் மன்னிப்பு கேட்பான், அவன் எந்த இடத்துல நான் பண்ண தப்பை வந்து உணர்வான் அப்படிங்கிற மாதிரி அடுத்தடுத்து அந்த கதாபாத்திரங்களோட ஆர்க் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். தாலி அறுக்க அந்த, அதாவது காருமாமா இறந்ததுக்கப்புறம் அந்த ராசம்மா தாலி அறுக்க தான் வந்திருப்பா ஒரு வாரம் கழிச்சு. இவ எதுக்கு இப்போ மட்டும் வந்தா, எங்கள் அண்ணன் செத்ததுக்கு வராமல் இப்போ மட்டும் எதுக்கு வந்தா அப்படிங்கிறப்போ ஒரு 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 மாற்றம் அந்த இடத்துல நடக்கும். லாஸ்ட்டு பேஜில் லாஸ்ட்டு ரெண்டு வரிகள் வந்து இந்த நாவலை அப்படியே புரட்டி போட்டுரும். என்னடா இது இப்படி போய் முடிஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் இருக்கும். அதுதான் இந்த நாவலோட ஹைலைட்டு அப்படின்னு நான் சொல்லுவேன். ஸோ அதுக்கு தான் இந்த விருது அப்படின்னு கூட நான் எடுத்துக்கிறேன். ஸோ அப்படிப்பட்ட நாவல் தான் இந்த Neervazhi Padooum அப்படிங்கிற இந்த நாவல். ரொம்ப யதார்த்தமான மனிதர்களை பற்றி நான் படிக்கணும், ரொம்ப யதார்த்தமான ஒரு வாழ்க்கையை நான் பார்க்கணும் அப்படின்னா இந்த நாவல் நீங்கள் கண்டிப்பாக படிக்கலாம். அப்புறமா சிட்டியில் இருந்துட்டு ஒரு 30 நாள் லீவுக்கு அம்மாச்சி ஊருக்கோ அப்பா ஊருக்கோ பாட்டி ஊருக்கோ இப்படி போகும்போது அங்கே சில நினைவுகள்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் நம்ம திரும்ப பெறணும் அப்படின்னா இந்த நாவல் கண்டிப்பாக படிக்க முடியும். இப்போ இருக்க ஜெனரேஷன்ஸ்க்கு வந்து அந்த விஷயங்கள் மறுபடியும் நம்ம நினைவு கொண்டு வரணும் அப்படின்னா இந்த நாவல் பக்காவாக யூஸ் ஆகும் அப்படின்னு எனக்கு சொல்ல தோணுது. ஸோ இந்த நாவல் வந்து நற்றிணை பதிப்பகம் வந்து வெளியிட்டிருக்காங்க. விலை வந்து 250 ரூபாய். விருது வாங்கியிருக்கு அப்படின்னு நினச்சலாம் இந்த நாவலை நீங்கள் வாசிக்க வேணாம். என்னோட ரெக்வஸ்ட்டு இந்த வீடியோவில் மூலமாக நான் சொல்கிறேன். ஸோ தேவி பாரதியோட எழுத்தோட அந்த ஆற்றலை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா இந்த Neervazhi Padooum படிங்க, வாங்கி படிங்க, பிடிஎஃப்ல படிக்காதீங்க. இந்த புத்தகம்னு இல்லை, எந்த புத்தகத்தையுமே பிடிஎஃப்ல படிக்காதீங்க. அண்ட் நம்ம சேனலை முத தடவை பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.